அஸ்ஸலாமு அலைக்கும், hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். வளமையாக ரோல் செய்கிறதா இருந்தால் நமக்கு ஷீட்ஸ் தேவைப்படும் இல்லையா? பட் அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் ரொம்ப ஈஸியான முறையில் பர்ஃபெக்ட் ஷேப்பில் எப்படி இந்த மாதிரியான ஒரு தந்தூரி சிக்கன் ரோல் செய்கிறது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ ரொம்ப ரொம்ப இந்த நோன்பு காலங்களில் பிரயோசனமாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Zahra's Day இருபத்தி ஐயாயிரம் ரூபாவுடைய கிவ் அவேயின் ரெண்டாவது வீடியோ இது. இந்த வீடியோவில் இருக்கிற ஆறு நம்பர்ஸையும் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க. தந்தூரி சிக்கன் ரோல் செய்கிறதுக்காக வேண்டி ஒரு பேன் லேசாக சூடாகினதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. முந்நூறு கிராம் சிக்கனை இது மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்திருக்கிறேன். அதையுமே இது கூட சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் பெரிய சைஸாகவும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது மாதிரி ரெண்டு நிமிஷத்துக்கு லேசாக கிளறி விட்டுட்டு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளுங்க. நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துருக்கிற சிக்கன் லேசாக தண்ணி விட ஆரம்பிக்கும் போது அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்த்துக்கொள்ளுங்க. அதோட பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான மசாலா பவுடர்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். ரெண்டு டீஸ்பூனுக்கு மிளகாய் தூள், அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சம் போல் கரம் மசாலா, கொஞ்சம் போல் மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கட்டர்த்தூள் அதாவது சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கொள்ளுங்க. காரத்துக்கு ஏற்றளவு மிளகாய்த்தூள் அளவை நீங்கள் கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்து ரெண்டு நிமிஷத்துக்கு இது மாதிரி கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. அப்படி இல்லாட்டி லேசாக அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும் இல்லையா? ஸோ இது மாதிரி லேசாக கிளறும் போதே பார்த்தீங்கன்னா சிக்கன் நிறைய தண்ணி விட ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிரும் சேர்த்து அதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. லோ ஃப்ளேமில் இது மாதிரி சிக்கனை நல்லா கிளறிட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் வரைக்கும் சிக்கன் வேகு வரைக்கும் நல்லாவே மூடி போட்டு மூடி வேக வச்சு எடுத்துடலாம். இது மாதிரி சிக்கனில் இருந்த தண்ணி எல்லாமே வத்தினத்துக்கு அப்புறமா இதில் சூடு கொஞ்சம் தணிஞ்சதுக்கு பிறகு ஒரு சின்ன பிளெண்டரில் இது எல்லாத்தையுமே சேர்த்து லேசாக பல்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் சிக்கன் பீசஸ் பார்த்தீங்கன்னா நல்லாவே குக்காகி இருக்கணும். அப்போ தான் பல்ஸ் பண்ணும்போது ஈஸியாக துண்டு துண்டாக வாரத்துக்கு நமக்கு பெரிய உதவியாக இருக்கும். ஸோ இது போல் நல்லாவே ரொம்ப பேஸ்ட் மாதிரி அரைச்சிடாமல் துண்டு துண்டு வர்ற மாதிரி பல்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா அதே பேனில் அதே மசாலாவோட ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்கன்னா கோவாவை நல்லா ஸ்லைஸாக தின்னா இது மாதிரி ஸ்க்ரேப் பண்ணி எடுத்திருக்கிறேன். அதே மாதிரி ரெண்டு மீடியம் சைஸ் உள்ள வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. சின்ன துண்டு கேப்சிகமும் சேர்த்துக்கிறேன். ஸோ முதலாவதாக வெங்காயத்தையும் கேப்சிகமையும் சேர்த்து தண்ணி விடுற அளவுக்கு இல்லாமல் லேசாக வதங்கும் வரைக்கும், அதாவது ஒரு முப்பது வீதம் நாற்பது வீதம் வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா ஸ்க்ரேப் பண்ணி வச்சிருக்கிற இந்த கோவா எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துக்கலாம். முக்கியமாக நீங்கள் கோவா சேர்த்ததும் அது நிறைய தண்ணி விட ஆரம்பிச்சிடும். ஸோ முடியுமான வரைக்கும் ஸ்டவ்ட ஃப்ளேமை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கொள்ளுங்க. ஒரு நிமிஷம் இது மாதிரி கிளறிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சோஸும் சேர்த்து நல்லா கிளறினதுக்கு அப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுடுங்க. அவ்வளவுதான், இந்த தந்தூரி சிக்கன் ரோல் கறி ஈஸியாகவே நம்ம செஞ்சிடலாம். இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், கறி அட்டகாசமாக இருக்கும். இது கூடவே ரெண்டு மீடியம் சைஸுள்ள உருளைக்கிழங்க நல்லா வேக வச்சு மசிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. முடியுமான வரைக்கும் எந்த ஒரு கட்டியும் இல்லாமல் இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி நல்லா பேஸ்ட் போல் மசிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. பொதுவாக இந்த மாதிரி நம்ம மரக்கறிகள் சேர்த்து கறி செய்யும் போது அதில் எப்படியுமே தண்ணி தன்மை இருக்கும் இல்லையா? அந்த தண்ணி எல்லாத்தையுமே உறிஞ்சி எடுக்கிறதுக்காக இது மாதிரி ரெண்டு ஸ்லைஸ் பான் சேர்த்துக்கிறேன். ரெண்டு இல்லாட்டி ஒன்று, நீங்கள் எந்த அளவுக்கு கறி செய்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற அளவு சேர்த்துக்கொள்ளுங்க. ஸோ இது போல் நாம் உருளைக்கிழங்கு அதே மாதிரி இந்த பான் இது எல்லாத்தையுமே சேர்த்து செஞ்சிருந்த கறியோடு மிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதில் இருந்த தண்ணி எல்லாமே உறிஞ்சி இது மாதிரி நல்ல கட்டியான பதத்தில் இந்த கறி நமக்கு கிடைக்கும். ஸோ இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறமா ஒரு சின்ன பிளேட்டில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இல்லாட்டி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. இது மாதிரி உள்ளங்கையில் நல்லா ஆயிலை தடாவையும் விட்டுடுங்க. அப்போதான் ரோல் செய்யும் போது அந்த ஷேப் எடுக்கிற நேரம் கைகளில் எதுவுமே ஒட்டுப்படாமல் அந்த ஷேப் அழகான வடிவத்தில் நமக்கு செய்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ வீடியோவில் பார்க்குற மாதிரி லேசாக ரோல் பண்ணி இந்த நீட்ட வடிவத்தில் இந்த ரோல்ஸை செஞ்சு எடுத்துக்கலாம். சரியாக மூணு இன்ச் அப்படி இல்லாட்டி நாலு இன்ச் அளவுக்கு செய்யுங்க. அதை விட பெருசாக செஞ்சீங்க அப்படின்னா பொரிக்கும் போது வெடிக்கிறதுக்கு இருக்கட்டும், அதே மாதிரி ரோல்ஸ் உடையிறதுக்கும் பெரிய சான்ஸ் இருக்குது. ஸோ முடியுமான வரைக்கும் வீடியோவில் காட்டுற மாதிரியே ஒரு மூணு இன்ச் உயரத்துலையும் அதே மாதிரி ஒன்றரை இன்ச் அகலத்துலையும் இந்த ரோல்ஸ் வர்ற மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க. அப்போதான் பொரிக்கும் போதும் சரி, அதே மாதிரி சாப்பிடும் போதும் சரி ரொம்ப பர்ஃபெக்டாகவும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் நீட்டாகவும் நமக்கு கிடைக்கும். ஸோ நம்ம செஞ்சிருந்த கறியில் இதே மெத்தடில் எல்லாத்துலேயுமே ரோல்ஸ் வடிவத்தில் இதை உருட்டி எடுத்துக்கலாம். செஞ்சிருந்த கறி எல்லாத்தையுமே இதே போல் அழகான முறையில் ரோல்ஸ் வடிவத்தில் செஞ்சாச்சு. அதுக்கப்புறமா ஒரு சின்ன பவுலில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை அப்படி இல்லாட்டி அரிசி மாவு சேர்த்துக்கொள்ளுங்க. கோதுமை சேர்த்திங்க அப்படின்னா ரோல்ஸ் பொரிக்கும் போது எந்த ஒரு வெடிப்பும் வராது. ஸோ முடியுமான வரைக்கும் கோதுமாவும் அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் அப்படி இல்லாட்டி கார்ன் ஸ்டார்ச் இது ரெண்டையுமே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப திக்காவும் இல்லாமல் ரொம்ப தண்ணி தன்மையும் இல்லாமல் வீடியோவில் காட்டுறது போல் இந்த பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா இன்னும் ஒரு பவுலில் பிஸ்கட் தூள் அதாவது பிரெட் ஸ்க்ரம் சேர்த்துக்கொள்ளுங்க. நம்ம கட்லெட் செய்யும் போது எப்படி கோட்டிங் பண்ணுவோமோ அதே மெத்தடில் முதலாவது ஒரு ரோலை இது போல் கோதுமை கரைசலில் கோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பிஸ்கட் தூளில் பெரட்டி எடுத்துக்கலாம். முடியுமான வரைக்கும் இது மாதிரி பிஸ்கட் தூளில் பெரட்டும் போது அதோட ஷேப் உடைஞ்சு போகாமல் அதே மாதிரி எந்த ஒரு குளறுபடியும் வராமல் அதே ஷேப்லேயே இருக்கிற மாதிரி பெரட்டி எடுத்துக்கொள்ளுங்க. அப்போதான் பொரிக்கிற நேரமும் அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். மறுபடியும் எகெயின் கோதுமை கரைசலில் ஒரு முறை கோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இன்னும் ஒருக்கா இது மாதிரி பிஸ்கட் தூளையும் பெரட்டி எடுத்துக்கலாம். இதே மெத்தடில் நம்ம செஞ்சிருக்கிற எல்லா ரோல்ஸையுமே பிஸ்கட் தூளையும் அதே மாதிரி கோதுமை கரைசலையும் கோட் பண்ணி எடுத்துடலாம்.
பார்க்குறதுக்கு எல்லாமே ஒரே அளவில் அதே மாதிரி ரொம்ப பர்ஃபெக்டாக நம்ம பெரட்டி எடுத்திருக்கிறோம் இல்லையா? அதுக்கப்புறமா இதை எப்படி உடையாமல் பொரிக்கிறது அப்படிங்கிறத வாங்க பார்த்துடலாம். ஆயில் நல்லாவே எண்பது வீதம் எழுபது வீதம் சூடாகினதுக்கு அப்புறமா நம்ம செஞ்சிருக்கிற ரோல்ஸ் ஒவ்வொன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். எப்போவுமே ரோல்ஸ் பொரிக்கிற நேரம் இது மாதிரி அகலமான ஒரு பாத்திரம் அப்படி இல்லாட்டி பேனில் பொரிச்சிங்க அப்படின்னா எந்த ஒரு விரிசலும் இல்லாமல் உடையாமல் ரொம்ப பர்ஃபெக்டாக பொரிச்சு எடுத்துடலாம். முடியுமான வரைக்கும் ஆயிலில் நல்லா ரோல்ஸ் தாண்டு பொரியிற அளவுக்கு பார்த்துக்கொள்ளுங்க. அப்படி இல்லாட்டி இது மாதிரி ஒரு சின்ன ஸ்பூன் வச்சு ஆயில் படாத மேல் பகுதி எல்லாத்துக்குமே இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் போட்டு விட்டுடுங்க. அப்போதான் மேல் பகுதியில் எந்த ஒரு வெடிப்பும் வராமல் அந்த ஷேப் வந்து எந்த ஒரு குளறுபடியும் இல்லாமல் அழகாக நமக்கு கிடைக்கும். இதே மெத்தட் தான் நீங்கள் கட்லெட் பொரிக்கும் போதும். அண்ட் முக்கியமாக இது மாதிரி ஒவ்வொன்று ஒன்றா பெரட்டி பொரிக்கிற நேரம் எல்லா பகுதியும் அழகான ஒரே கலரில், அதாவது கோல்டன் ப்ரௌன் கலரில் பொரிச்சு எடுக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இது மாதிரி எல்லாமே அழகான கோல்டன் ப்ரௌன் கலராக வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஒரு ஸ்டைனர் வச்சு எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். முடியுமான வரைக்கும் இது கிறிஸ்பியாக இருக்கணும் அப்படின்னா ஒரு ஸ்டைனர்லேயே சூடு தணியும் வரைக்கும் வச்சுக்கொள்ளுங்க. பேப்பரில் அப்படி இல்லாட்டி டிஷ்யூவில் வச்சிங்க அப்படின்னா குயிக்காகவே அந்த கிறிஸ்பினஸ் போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. முன்ன சொல்லியிருக்கிற எல்லா டிப்ஸையுமே ஃபாலோ பண்ணி நம்ம செஞ்சிருக்கிற எல்லா ரோல்ஸையுமே அழகான முறையில் அழகான கலரில் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். அதே மாதிரி நோன்பு காலங்களில் மூணு வாரத்துக்கு இதை ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். எப்படி கட்லெட் நாம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைப்போமோ அதே மெத்தடில் தான் இந்த தந்தூரி சிக்கன் ரோல்ஸையுமே நம்ம ஃப்ரீஸ் பண்ணி வைக்க வேண்டி வரும். நம்மளோட சேனலில் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா பேட்டிஸ், கட்லெட், ரோல்ஸ் இது எல்லாமே என்ன மாதிரியான முறையில் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறது அப்படிங்கிறத ஒரு பெரிய வீடியோவே அப்லோட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு அது பிரயோசனமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். தந்தூரி சிக்கன் ரோல் ஒரு முறை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா அடிக்கடி அதை செஞ்சு சாப்பிட்டே இருப்பீங்க. ரொம்ப கிறிஸ்பியாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் உள்ள சின்னவங்கலேருந்து பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கொமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். எப்போவுமே ஒரே மாதிரி ரோல் செய்யாமல் இது மாதிரி வித்தியாசமான முறையில் ஒரு தந்தூரி சிக்கன் ரோல் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும், அதே மாதிரி பிரயோசனமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் இந்த சேனலில் நீங்கள் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய்.